வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் படம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் வெளியான படம் தி வாரியர். இயக்குனர் லிங்குசாமி இயக்கத்தில் கடைசியாக வெளியான படம் அது. தெலுங்கு நடிகர் ராம் பொத்தினேனி நடிப்பில் தமிழ், தெலுங்கு ஆகிய இரு மொழிகளிலும் தயாராகி வெளியானது. அதற்கு பிறகு லிங்குசாமி இயக்கத்தில் பையா ரெண்டு படம் உருவாகும் அப்படின்னு சொல்லப்பட்டது. அது தொடங்கலை. முதல்ல பையா ரெண்டு படத்தில் கார்த்தி நடிப்பார் அப்படின்னாங்க. அதன் பின் ஆர்யாவிடம் பேச்சுவார்த்தை நடந்தது. அதுவும் சரியாக வரவில்லை என்ற பிறகு தற்போது நடிகராக அறிமுகமாக இருக்கும் அதர்வா தம்பி ஆகாஷை வைத்து பையா ரெண்டு எடுக்கப் போவதாக சொன்னாங்க. அதிலும் முன்னேற்றம் இல்லை. இப்போது அவர் மகாபாரத கதையை அடிப்படையாக கொண்டு ஒரு திரைக்கதை எழுதி அதை படமாக்கும் முயற்சியில் இறங்கியிருக்காரு. அந்த கதையில் வரும் ஓரிரு கதாபாத்திரங்களை முன்னிலைப்படுத்தி திரைக்கதை எழுத முடிவு செஞ்சிருக்காங்க. இதற்காக எழுத்தாளர் ஜெயமோகனை அணுகிய லிங்குசாமி தேவையை விவரித்து திரைக்கதை எழுதி தர சொல்லி கேட்டிருக்காரு. ஜெயமோகனும் அதை ஏற்றுக்கொண்டு எழுதியிருக்காரு. முழுமையாக எழுதிவிட்டதாக சொல்லி ஜெயமோகன் கொடுத்த திரைக்கதையை படித்து பார்த்த லிங்குசாமிக்கு அதில் நிறைவில்லையாம். அவருடைய நெருங்கிய நண்பர்களும் படிச்சிருக்காங்க. அவர்களுக்கும் திருப்தி இல்லை என்று சொல்லப்படுது. இதனால் மீண்டும் ஜெயமோகனை அழைத்து என்னென்ன தேவைகள் என்பதை விளக்கி மாற்றி எழுதி தர சொன்னாங்களாம். அவர்கள் சொன்னதையெல்லாம் கேட்டுட்டு என்னுடைய வெண்முரசு படிங்க, நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலாகவே அதில் எழுதியிருக்கேன், அதில் இருந்து உங்களுக்கு என்னென்ன தேவையோ அவ்வளவையும் எடுத்துக்கங்க அப்படின்ட்டாராம் ஜெயமோகன். ஜெயமோகனின் இந்த பதிலை கேட்டு லிங்குசாமி மற்றும் அவரது தரப்பினருக்கு கடும் அதிர்ச்சி. ஒரு முறை எழுதியதை தாண்டி மறுபடியும் எழுத மாட்டேன் என்று அவர் சொல்வார் என்பதை சற்றும் எதிர்பாராததால் வந்த அதிர்ச்சி அது அப்படிங்கிறாங்க. இதனால் ஒரு அதிரடி முடிவை எடுத்திருக்கிறார் லிங்குசாமி. ஜெயமோகனுக்கு ஒரு பெரும் தொகையை முன்பணமாக கொடுத்திருந்த போதிலும் அது அப்படியே போனால் போகட்டும் என்று விட்டுவிட்டு இப்போது தெலுங்கில் பிரபலமான எழுத்தாளராக இருக்கும் சாய் மாதவ் புறாவை மகாபாரதம் படத்துக்கு திரைக்கதை எழுத ஒப்பந்தம் செஞ்சுட்டாங்களாம். ஒரு வாரம் அவரோடு வடக்கே சென்று விவாதம் நடத்திவிட்டு திருப்தியுடன் திரும்பியிருக்காராம் லிங்குசாமி. மகாபாரதத்துக்கு நான் தான் முழு உரிமை உடையவன், எப்படி இருந்தாலும் என்கிட்ட தான் வந்தாகணும் என்கிற திமிரோடு சுற்றி கொண்டது ஜெயமோகனுக்கு சாய் மாதவ் புறா உள்ளே வந்தது பேரதிர்ச்சி. இது பற்றி போவோர் வருவோரிடமெல்லாம் நான் அண்ணா தான் எழுதினேன், வேண்டுமென்றே என்னை கலட்டி விட்டுட்டாங்க லிங்குசாமி என்று கதறிக்கொண்டிருக்கிறாராம் ஜெயமோகன். மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.